வணக்கம். நாங்கள் விருதுநகர் மாவட்டம் சதுரகிரி அடிவாரம் அம்மை அப்பர் சமூக நல அறக்கட்டளை தைலாவரத்திலிருந்து பேசுகிறோம். நாங்கள் கடந்த 18 ஆண்டுகளாக தமிழகம் முழுவதும் ஆரோக்கிய விழிப்புணர்ச்சி முகாம் நாங்கள் நடத்தி கொண்டு வருகிறோம். ஆனால் அவ்வளவு நாளுமே பார்த்தாங்க அப்படின்னா, நீங்கள் திருநெல்வேலியில் பார்வதி சேசாய் மகாலிலே நாங்கள் லட்சக்கணக்கான மரங்களை கொடுத்திருக்கிறோம். அதே போல் ஈரோட்டில் மல்லிகை அரங்கத்திலும் நாங்கள் ஏகப்பட்ட மரங்கள் கொடுத்திருக்கிறோம். அதே சேலத்தில் திருவாக்கவுண்டனூர் பைபாஸ் GVN மகாலிலும் நாங்கள் மரக்கன்றுகள் கொடுத்திருக்கிறோம். திருச்செங்கோட்டில் அம்முனி அம்மாள் திருமண மகாலில் மரக்கன்றுகள் ஏகமாக கொடுத்து கொண்டிருக்கோம். அதேபோல் பார்த்தாங்க அப்படின்னா விழுப்புரத்தில் ஜெயசக்தி திருமண மகாலில் லட்சக்கணக்கான மரங்களை நாங்கள் 18 ஆண்டுகளாக இப்படி தமிழகம் முழுவதும் மரக்கன்றுகளை கொடுத்து கொண்டு, ஏன் என்றால் உலகத்தில் 84 லட்ச ஜீவராசி இல்லை என்றால் மரங்கள் வாழும். ஆனால் மரங்கள் ஒன்று மட்டும் இல்லையினால் உலகத்தில் 84 லட்ச ஜீவராசியும் வாழாது. அந்த மரங்கள் இருந்தால் தான் மழைகள் வரும். ஆகையால் அந்த மழையை பற்றித்தான் உங்களிடம் நாங்கள் இப்பொழுது தகவல் கொடுக்க வந்திருக்கிறோம். பார்த்துக்கோங்க. 9வது மாதம் செப்டம்பர் மாதம், 9வது மாதம் செப்டம்பர் மாதம் கனத்த மழை தமிழகம் முழுவதும் 9ஆம் தேதி, 9வது மாதம் 9ஆம் தேதி கனத்த மழை தமிழகம் முழுவதும் இருக்கிறது. அப்புறம் பரவலாக 15ஆம் தேதி மழை இருக்கிறது. பரவலாக 27ஆம் தேதி மழை இருக்கிறது. 9வது மாதம் பார்த்து கொள்ளுங்கள். இதை நீங்கள் தெரிந்து கொள்ளுங்கள். ஆகையால் இன்னும் நாங்கள் சிறிது மாதத்தில் நாங்கள் ஆரோக்கிய விழிப்புணர்ச்சி முகாம் மீண்டும் தமிழகம் முழுவதும் நாங்கள் வர தயாராக இருந்து கொண்டு இருக்கிறோம். ஆகையால் இதை எதிர்பார்த்து நீங்கள் அனைவரும் கண்டிப்பாக எங்களுடைய முகாமில் கலந்து கொண்டால் நீங்கள் 4448 வியாதியிலிருந்து நிச்சயமாக நீங்கள் விடுபட முடியும். அத்தனை நோயிலிருந்து நாங்கள் எளிய முறையில் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்க நாங்கள் தயாராக இருக்கிறோம். அதை கேட்பதற்கு நீங்கள் தயாராக வாருங்கள். வணக்கம்.